Hello friends, welcome to Ultra DP channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் வந்து விரைவில் விரிவாக்கம் செய்யப்படுறதா சொல்லியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணலைன்னா மறக்காமல் Subscribe பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
அதாவது தமிழ்நாட்டில் வழங்கப்பட்டு வரும் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் விரைவில் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரேஷன் கார்டுகள் அடிப்படையில் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்படும் அப்படின்னு வந்து ஏற்கனவே தெரிவிச்சிருந்தாங்க. அதன்படி கடந்த முறை விட்டுப்போன தகுதி வாய்ந்த பெண்களுக்கு இம்முறை மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்படும் அப்படின்னு வந்து தமிழக அரசு வந்து உறுதியளிச்சிருக்கிறாங்க. அதனால் அரசு சொல்லும் தேதியில் மகளிர் உரிமைத்தொகைக்கு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே விண்ணப்பித்து அவர்களின் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களும் மீண்டும் வந்து இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை கோரி விண்ணப்பிக்கும் பெண்கள் அனைவரது வீடுகளுக்கும் அந்தந்த பகுதிகளைச் சேர்ந்த கிராம நிர்வாக அலுவலர்கள் நேரடி கள ஆய்வு செய்வார்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போது மகளிர் உரிமைத்தொகைக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கும் விதிமுறைகளை கட்டாயம் பூர்த்தி செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் குடும்ப வருமானம் 2.5 லட்சம் ரூபாய்க்கு மேல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 10 ஏக்கருக்கு மிகாமல் புன்சை நிலங்கள், 5 ஏக்கருக்கு மிகாமல் நன்சை நிலங்கள் வைத்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்டுக்கு வீட்டு மின்சார உபயோகம் 3600 யூனிட்டுக்கு மிகாமல் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்ப வருமானத்துக்கு தனியாக வருமான சான்றிதழ் பெற்று விண்ணப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. நில ஆவணங்களுக்கும் புதிய ஆவணங்கள் எதையும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதிகாரிகளின் கள ஆய்வில் அவர்கள் உறுதிப்படுத்தி கொள்வார்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆண்டுக்கு 2.5 லட்சத்துக்கு மேல் வருமானம் ஈட்டி தொழில் வரி செலுத்துவோர், சொந்த பயன்பாட்டுக்கு கார், ஜீப், டிராக்டர், கனரக வாகனம் போன்ற 4 சக்கர வாகனங்கள் வைத்து உள்ளவர்கள் மகளிர் உரிமைத் தொகைக்கு விண்ணப்பிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பித்தாலும் அவர்களுக்கு இந்த திட்டத்தில் பணம் கிடைக்காது, விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் அப்படின்னு வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதனை தவிர்த்து மேலே சொன்ன விதிமுறைகளையும் பூர்த்தி செய்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் 2.5 லட்சம் ரூபாய்க்கு மேல் வருமானம் ஈட்டி தொழில் வரி செலுத்துவோர் குடும்பத்துக்கும் மகளிர் உரிமைத்தொகை கிடைக்காது அப்படின்னு வந்து தெளிவாக இதில் சொல்லியிருக்காங்க. எனவே இந்த திட்டம் குறித்த அனைத்து தகவல்களும் தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.